தீக்ரெட் கால் ஆஃப் மார்கழி பிகின்ஸ் திருப்பாவை மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நேராடப் போதுவீர் போதுமீனோ நேரழையீர் சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேர் கொடுந்துளிலன் நந்தகோவன் குமரன் ஏழாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேரோர் இம்பாவாய் On a radiant morning, Andal calls young hearts to awaken, not just to bathe in water, but to cleanse the mind. She reminds us. Devotion begins with discipline, simplicity, and surrender. This is the first step of a 30 day spiritual journey. Today's spiritual seed true devotion begins when we wake up, before the world does. Follow for daily Tirupavai.